ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சில பல முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் மாறப்போகுது. அவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் இந்த காலகட்டம் தரப்போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேலும் உங்களுக்கு அவருடைய அருள் வேணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமே மற்றும் பலவீனம் இரண்டுமே பிடிவாதம் தான். எதையும் முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாங்க அப்படின்னா எந்தவித சமரசமும் இல்லை. வெற்றி கிடைக்கும் வர போராடி முடிப்பாங்க. தன் முனைப்பு மிகவும் அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்கவே மாட்டாங்க. தன்னை சார்ந்தவங்களும் வாழ வைக்க முயற்சி எடுப்பாங்க. ஆனால் உதவிக்கு தகுதியானவர்களை சரியாக தேர்வு செய்ய உதவுவாங்க. மேலும் மகர ராசிக்காரர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவங்க. வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலுமே அவற்றை இழுத்து போட்டு செய்து நற்பெயர் எடுப்பாங்களாம். இன்னும் சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும், இன்னும் சிலருக்கு கோவில்களில் இருக்க பிடிக்கும், இன்னும் சிலருக்கு கேளிக்கை சுற்றுலாக்கள் பிடிக்கும். ஆனால் இந்த மகர ராசிக்காரர்கள் அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்திற்காக அந்த நிறுவனத்தை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைக்காரர்கள் என்றால் இவர்களின் கடையிலே அதிக நேரத்தை செலவிடுபவர்களாக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தங்களை மாற்றிக்கொள்ளாதவங்க. ஒரு செயலில் முடிவெடுக்க வேண்டும் என்றால் எல்லோரிடமும் பி அவங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டுப்பாங்களாம். ஆனால் முடிவு அவங்க நினைத்திருப்பது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மற்றவர்கள் செய்யும் வேலைகளை காப்பி அடிக்க மாட்டாங்க. தனித்துவமான காரியங்களில் மட்டுமே ஈடுபடுவாங்க. மகர ராசியின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால், அதாவது சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால கருப்பு நிறம் இவர்களுக்கு ஏற்றது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வழக்குகள், மேலும் பெட்ரோல் பங்கு உரிமையாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் மகர ராசி சேர்ந்தவங்களா மோஸ்ட்லி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி மூணு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ள தொழில்துறையில் ஒரு திருப்பம் ஏற்படும். நாற்பது வயதுக்கு மேலே தொழில்துறையில் சாதனையாளர்களாக மாறுவீங்க. இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து தெய்வங்கள், ஐயனார், ஐயப்பன் மற்றும் சிவ வடிவங்கள் என்ற விஷயங்கள் கணிக்கப்பட்டிருக்குங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மகர ராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கூடுதலாக கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான போக்கு ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வகையில் உதவிகள் அப்படிங்கிறது கேட்காமலே கிடைக்கும். நண்பர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். வேலையில் சிறப்பாக செய்வீங்க. ஒரு சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேறு ஊருக்கு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலான விற்பனை நடப்பதோடு மட்டுமல்லாமல் லாபமும் அதிகரிக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு செலவுகள் சமாளிப்பது சற்று கடினமாகத்தான் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எட்டு பன்னிரெண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று அஞ்சு, சந்திராஷ்டம தினங்கள் ஆறு ஏழு அப்படின்னு சொல்கிறாங்க. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சிகளை அள்ளித்தரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. செயலில் வெற்றி, பொருளாதாரம் வளம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் விருத்தியை காண முடியும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உறவினர்களோடான உறவு அப்படிங்கிறது சுமூகமாக காணப்படும். குடும்பத்தோடு தெய்வ பணிகளில் ஈடுபட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பணவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தினரிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய ஆலோசனை மிகுந்த முக்கியத்துவம் பெறும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடந்து முடியும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அவர்களோடு இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. அரசாங்க அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பாங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் நல்ல திருப்பங்கள் வரப்போகுது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வழக்கம் போல் நடைபெற்றாலும் வீண் விரயங்கள் வரும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் வரும் என்பதால் சற்று கவனமாக நடந்து கொள்வது நல்லது. பணியாட்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். பெண்களுக்கு குடும்பத்தில் ஆனந்தம் அதிகரிக்கும். தோழிகள் ஆதரவோடு செயல்படுவீங்க. அக்கம் பக்கத்தினர் உதவிகரமாக இருப்பாங்க. கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் எட்டு, பதினொன்று, பதிமூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, நான்கு. சந்திராஷ்டம தினங்கள் ஆறு, ஏழு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செய்ய வேண்டிய பரிகாரம் துர்க்கை அம்மனை வழிபாடுங்க. சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்வதும் நன்மைகளை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை மகர ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த துர்க்கை அம்மனுடைய அருளும் முரு விநாயக பெருமானுடைய அருளும் கூடிய விரைவில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்களின் சிலர் உங்களை பற்றி விமர்சித்தாலுமே உங்களுடைய உயர் அதிகாரிகளின் பேரன்பை மண் மதிப்பையும் பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்கள் பக்கம் இருந்து அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு கல், மண் மற்றும் இரும்பு வியாபாரிகள் தாங்கள் அதிகமான விற்பனையை செய்து நல்ல பணவரவை ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு சிலருக்கு பெரிய வீடு என கட்ட துவங்குவாங்க. மேலும் கணவரின் அன்பு பரிபூர்ணமாக பெற்று மன மகிழ்ச்சி கொள்வீங்க. வீட்டினை கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீங்க. குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. மேலும் அவங்கள மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுமுக கலைஞர்களுக்கு தங்களுடைய திறமையின் முழுமையாக வெளிப்பட ரசிகர்களின் பேர் ஆதரவு பெறுவீங்க. சோர்வு வேண்டாம். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாங்களின் வகுப்பு மாணவர்களோடு கைகலப்பு உண்டாகாமல், அதாவது வம்பு வழக்குகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் நட்புணர்வோடு பழகி வர முயற்சி எடுங்க. மேலும் யாரிடமும் வெளிப்படையாக பழகுவீங்க. நீங்கள் மனதில் பட்டதை சொல்லக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் வந்து இருப்பீங்க. அதை வந்து இந்த காலகட்டத்தில் கம்மி பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் நல்ல விதமாக நிறைய விஷயங்களை சொன்னாலுமே மற்றவங்க அதை தப்பாக தான் எடுத்துக்குவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பேச்சு வார்த்தைகளில் இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம சொல்லியிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க.
நீங்கள் இந்த சமயம் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அவருடைய அருள் ஆனது கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.